ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி லட்டுகளில் விலங்குகளின் கொழுப்பு உறுதி செய்த மத்திய அரசின் ஆய்வக அறிக்கை. இந்த தமிழ் திசை 7:32 மணிக்கு 19 செப்டம்பருடைய ஆர்டிக்கல் தான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அதாவது அமராவதி பிளேஸ்லேருந்து இந்த நியூஸ் வந்து எழுதியிருக்கிறாங்க. திருப்பதி பெருமாள் கோயில் பிரசாதமான லட்டு தயாரிக்கப்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்குகளுடைய கொழுப்பு இருந்ததாக மத்திய அரசின் ஆய்வக அறிக்கை வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குது. மத்திய அரசின் தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தின் கால்நடை மற்றும் உணவு ஆய்வு நிறுவனமான குஜராத்தில் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனம் திருப்பதி திருமலை பெருமாள் கோயிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும் லட்டுகளில் தயாரிக்கப்படும் அல்லது பயன்படுத்தப்படும் நெய்யில் விலங்குகளுடைய கொழுப்பு இருந்ததா அப்படின்னு சொல்லி கடந்த ஜூலையில் வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அதனுடைய ஆய்வு முடிவில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு இருந்தது உறுதி செஞ்சுருக்கிறாங்க. லட்டு தயாரிக்க பயன்படுத்த நெய்யில் மீன் எண்ணெய், மாட்டிறைச்சி மற்றும் பன்றி கொழுப்பு ஆகியவற்றின் தடயங்கள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. முன்னதாக அமராவதியில், அதாவது நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள், திருமலையில் உள்ள ஏழுமலையான் கோயில் மிகவும் புனிதமானதும், ஆனால் முந்தைய ஜெகன்மோகன் ஆட்சியில் அங்கு கொடுக்கப்பட்ட லட்டு பிரசாதத்தில் நெய்க்கு பதில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாகவும் இந்த கிடைச்ச தகவலை கேட்டு ரொம்ப வந்து ஷாக் ஆனதாகவும் சொல்லியிருக்காங்க. கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கைக்கும் மதிப்பளிக்க முடியாத ஜெகன்மோகனும் YSR காங்கிரசும் வெட்கப்பட வேண்டும். திருமலையின் ஒவ்வொரு அம்சமும் ஜெகன் அரசால் இழிவுபடுத்தப்படுகிறது. திருப்பதி லட்டுவில் தரம் முற்றிலுமாக கேள்விக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் உடனடியாக சுத்தமான நெய்யை பயன்படுத்த உத்தரவிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையடுத்து சந்திரபாபு நாயுடுவின் மகனும் ஆந்திர பிரதேச ஐடி அமைச்சருமான நாரா லோகேஷ் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா, திருமலையில் உள்ள வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலின் மிகவும் புனிதமான கோயில். ஜெகன்மோகன் ரெட்டி நிர்வாகம் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தி அறிந்து நான் அதிர்ச்சி அடைகிறேன். அவர்களின் அரசு மக்களின் மத உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கவில்லை அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு வந்து பார்த்திங்கன்னா YSR காங்கிரஸும் திட்டவட்டமாக மறுத்திருக்காங்க. இது தொடர்பாக மாநிலங்களவை உறுப்பினரும் YSR Congress நாடாளுமன்ற குழு தலைவருமான சுப்பாரெட்டி அவர்கள் வெளியிட்ட எக்ஸ் பதிவில், திருமலையின் புனிதத்தை பல நூறு கோடி இந்துக்களின் நம்பிக்கையும் சேதப்படுத்தி சந்திரபாபு நாயுடு பெரும் பாவம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க இவங்க மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வலுத்திருக்காங்க. திருமலை பிரசாதம் குறித்த சந்திரபாபு நாயுடுவின் கருத்து மிகவும் மோசமானதும் மனித பிறவியில் பிறந்த எவரும் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இது, இவங்க இவங்கள குறை சொல்கிறாங்க, இவங்க இவங்கள குறை சொல்கிறாங்க, எந்த ரிப்போர்ட்டு தான் உண்மை, எந்த நியூஸ் தான் உண்மை பொய்ன்னு படித்து மண்டை காஞ்சிர மாட்டேன் நமக்கு. அரசியலுக்காக எந்த மோசமான செயலும் செய்ய சந்திரபாபு நாயுடு தயங்க மாட்டார் என்பது மீண்டும் நிரூபணமாயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பக்தர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்தும் வகையில் திருமலை பிரசாதம் விஷயத்தில் நானும் எனது குடும்பத்தினரும் அந்த கடவுளின் சாட்சியாக சத்தியம் செய்ய தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு தனது குடும்பத்தினரும் சத்தியம் செய்ய தயாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. திருப்பதியில் தினமும் 3.5 லட்சம் லட்டுகள் தயாரிக்கிறாங்களாம். அப்பா 3.5 லட்சம்னா நினச்சி பாருங்கள். இவற்றை தயாரிக்க கோயில் அறக்கட்டளை 6 மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கப்படும் டெண்டர்கள் மூலமாக அதிக அளவிலான நெய்யை வந்து வாங்குறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது.
ஸோ இதுதான் வந்து hindutamil.comல வந்து பப்ளிஷ் ஆகிருக்க இன்ஃபர்மேஷன். பாருங்கள், 7:20 தான் ஆகுது. வித்தின் 3 ஹவர்ஸில் ஆல்மோஸ்ட் ஒரு 2000 பீப்புள் கிட்ட வாட்ஸ்அப்பில் இதை படிச்சுட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான நியூஸாக போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த திருப்பதி லட்டில் வந்து விலங்குகளுடைய கொழுப்புகள்லாம் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரிப்போர்ட்லாம் வந்து கரெக்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இது அஸ் யூஷுவல் பாலிடிக்ஸ் கேம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எது உண்மைன்னு உங்களுக்கு மனசுப்படுதோ, இல்லை அந்த ஏரியாவில் இருந்திருக்கவங்க இதை பற்றின விஷயம் தெரிஞ்சவங்க, கேள்விப்பட்டவங்க, எது உண்மையோ மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.